எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். நான் இன்னைக்கு சொல்றேன் எல்லாருக்கும், என்னுடைய வயதை வைத்து ரொம்ப சினிமாவில் விரும்புறவங்களோ இல்ல வேற தொழிலில் ஈடுபடுகிறவர்களுக்கோ நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். நான் எழுதிய ஒரு கவிதையை, எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும்.
அதுதான் நம் அடையாளம். இந்த ரெண்டு வரியும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் நீங்க கம்பீரமா நிப்பீங்க. ரோட்ல நடந்து போறப்ப வழுக்கி விழுந்துட்டோம்னா யாரும் பாக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிடணும். ஏன்? ஏன்னா அதுக்கு நமக்கு அவமானம். வாழ்க்கையில வழுக்கி விழுந்துட்டா எல்லாரும் பாக்குற மாதிரி எந்திரிக்கணும். அதுதான் நம் அடையாளம். இந்த ரெண்டு வரியும்.
இளையான்குடி காமராஜ் சார்கிட்ட ஒரு டைம் போயிட்டு வாங்க. பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்க தயவு செஞ்சு சிவகங்கை மாவட்டத்தில் இளையாங்குடியில் காமராஜ் பிசியோதெரபி சார் இருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு டைம் போயிட்டு வந்தீங்கன்னா கிளியர் ஆகிடும். நான் ஒரு டைம் தான் சார்கிட்ட போனேன். மூணு சிட்டிக்கு வர சொன்னார். நான் ஒரு டைம் தான் போனேன். எக்ஸசைஸ் பண்ண பண்ண எனக்கு மூமெண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக வருது. இப்போது கை எனக்கு அதுக்கு முன்னாடி வந்து விரல் சுத்தமாக வராது. இப்போ சார்கிட்ட போயிட்டு வந்த பார்த்து இப்போ நான் எக்ஸசைஸ் பண்ண பண்ண கிளியர் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் எக்ஸசைஸ் தான் மெயினாக பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ண பண்ண கிளியர் ஆகும். போயிட்டு வாங்க, இளையாங்குடி காமராஜ் சார்கிட்ட ஒரு டைம் போயிட்டு வாங்க.
தான் இருக்கும். நம்ம நாலு பேரை நம்பி இருந்தோம்னு ஒரு நாள் இருக்கக்கூடாது. நம்மளை நம்பி நாலு பேர் இருக்காங்கன்னு என்னைக்கு நீ நினைக்கிறியோ அன்னையில இருந்து உன் வாழ்க்கை வேற விதத்துல இருக்கும். நீ என்னைக்கு நம்ம நாலு பேரை நம்பி இருக்கிறோன்னு இருக்கியோ அன்னைக்கு வந்து உன்னோட சோர்வு வரத்தான் செய்யும். உன் படிப்புல சோர்வா தான் இருக்கும்.
நம்ம யாருன்னு நமக்கு தெரிஞ்சா போதும். நம்ம யாருன்னு எனக்கு தெரியும், என்ன படைச்ச சிவனுக்கு தெரியும், என் அப்பா அம்மாக்கு தெரியும், என் பசங்களுக்கு தெரியும். நம்ம யாருன்னு நமக்கு தெரிஞ்சா போதும். நம்ம யாருன்னு எனக்கு தெரியும், என்ன படைச்ச சிவனுக்கு தெரியும்.
கண்டிப்பா ஜெயிப்பேன். நான் முடிஞ்ச வரைக்கும் யுத்தத்தை தவிர்ப்பேன். முடியலன்னா கண்டிப்பா ஜெயிப்பேன்.